வணக்கம் மக்களே, நம்ம சின்ன உஷா தையல் மிஷினில் எப்படி வந்து ஊசி வந்து attach பண்ணலான்னு பார்க்கலாம். தையல் தைச்சிட்டே இருக்கும் போதே ஊசி உடஞ்சிருச்சு, அப்படி புது மிஷின் வாங்கியிருக்கீங்க, ஊசி வந்து attach பண்ண தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து மிஷின் எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஒரு நேரத்தில் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். இப்போ வந்து இந்த இடம் வந்து நம்ம ஊசிலாம் இருக்கிற இந்த இடம் சின்ன மிஷின் அப்படின்னாலே வந்து பட்டை ஊசி வாங்கிக்கலாம். இப்போ வந்து இந்த இடத்துல தான் வந்து ஊசி வந்து attach ஆகிருக்கும். இப்போ லைட்ஸாக வந்து இந்த இடத்த வந்து நல்லா வந்து நம்ம திருவி விட்டுக்கலாம். இப்படி நம்ம கழட்டினோம்னா நம்மளுக்கு வரல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு டெஸ்டர் வச்சு அந்த ஹோல் மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல வந்து இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதான். இப்போ நான் ஏன் கழட்டுறேன்னா எனக்கு வந்து ஊசி வந்து சைடாக இருக்குது, கண்டிப்பாக வந்து நான் தைக்கும் போது வந்து உடஞ்சிரும். அதனால் வந்து கழட்டிட்டு ஸ்ட்ரைட்டாக வச்சு செட் பண்ண போகிறேன். இப்போ வந்து கழட்டிட்டேன் பாருங்கள். இது வந்து ஒரு சைடு வந்து பட்டையாக இருக்கும், ஒரு சைடு வந்து மோல்டாக இருக்கும். எல்லா சின்ன மிஷினுக்குமே இப்படி தான் மோஸ்ட்லி வந்து வச்சுருப்பாங்க. இப்போ வந்து பட்டையாக இருக்கிற சைடை வந்து நம்ம அதில் வச்சு attach பண்ணிடலாம். attach பண்ணிவிட்டு ஒரு டெஸ்டர் வச்சு நம்ம நல்லா வந்து டைட் பண்ணிக்கலாம். இப்போ தைச்சோம்னா நம்மளுக்கு வந்து அந்த ஊசி உடையாமல் நல்லா வந்து ஸ்டிச்சு வந்து ரொம்ப கரெக்டாக வரும். தையல் தைக்கிறது வந்து நல்ல ஸ்டிச்சு வந்து கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா வந்து உங்களுக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நூல் வந்து அருகாமல் இருக்கணும். இதுக்கெலாம் வந்து நம்ம ஊசி கரெக்டாக வந்து நல்லா செட் பண்ணிட்டோம்னா மிஷினில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நூல் அருந்தாது. அடுத்து பார்த்திங்கன்னா நூல் சிக்கி வராது. இதெல்லாம் வந்து ஊசியோட நம்ம attach பண்ணுற விதம்தான். இப்போ வந்து நல்லா வந்து ஸ்டிச்சு சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக வந்து தையல் மிஷின் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நான் டெய்லியும் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அப்படி வந்து தையல் மிஷின் இல்லாதவங்க ஒரு நோட்டில் வந்து ஹிண்ட்ஸ் மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. ஒரு காலத்தில் மிஷின் வாங்கினா தேவைப்படும்.